வணக்கம். நான் சமூக ஆர்வலர் மையம் பத்மநாபன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாங்கள் அந்த ஹெல்த்து ப்ராடக்ட்டு சம்மந்தப்பட்டது நிறையா ஒரு கருத்தரங்கு சென்று கொண்டிருக்கிறோம். அதில் வர்ற மெசேஜ் பூரா பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம தண்ணியில், நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் தான் பல நோய்கள் வருது, சத்து குறைபாடு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மெயினான காரணம் வந்து பிஹெச் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வர்ற நம்ம தண்ணி தண்ணியில் இப்போ நம்ம இயற்கையான குளத்து தண்ணி, ஆற்று தண்ணி இந்த மாதிரி நம்ம குடிக்கிறது கிடையாது. பைப்பு தண்ணி நம்ம இப்போ குடிக்கிறது பூரா பார்த்திங்கன்னா ஆர்ஓ வாட்டர். ஆர்ஓ வாட்டர் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லா வீட்லேயுமே ஆர்ஓ வாட்டர் தான் இருக்குது. ஏன்னா அது இல்லைனாத்தான் ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம ஆர்ஓ வாட்டர் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து டோட்டலாக நம்மளோட தண்ணியோட தண்ணியில் உள்ள சத்துக்களை பூராமே எடுத்துருதுங்க. இல்லைங்க, மிந்தி மிந்தி பார்த்தீங்கன்னா அந்த குளத்தில் அந்த குளத்தில் உள்ள தண்ணியை, ஆற்றுல உள்ள தண்ணியை வந்து நம்ம வந்து அதை சுத்தி சுத்திகரிப்பு பண்ணி குடிக்கிறதுக்குன்னு தனியாக மிஷின் இருக்குது. அந்த மாதிரி குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை அதை விட்டு நம்ம எல்லாமே ஆர்ஓ ஆர்ஓன்னு போகும்போது நம்மளோட எலும் எலும்புகளை வந்து ரொம்ப அரிக்குதுன்னு சொல்கிறாங்க பெரிய பெரிய மருத்துவர்கள். அதனால் அந்த தண்ணியோட சத்து நம்ம பிஹெச் லெவலில் மாற்றக்கூடியதுக்கு இப்போ நிறையா ப்ராடக்ட் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் எப்படி ஆர்ஓ மாட்டுறீங்க, அது மாதிரி நீங்கள் வந்து அந்த பிஹெச் லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டு இப்போ ஒரு இப்போ ஒரு Rightway health international private லிமிட்டடில் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அல்கா க்ளோன்னு சொல்லி ஒரு இது வெளி விட்டுருக்காங்க. அது கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதாவது நம்ம ப்ராடக்ட்டுக்கு விளம்பரத்துக்காக நான் அதை சொல்லலை. பொதுவாகவே மக்களுக்கு வந்து நிறையா நோய் வந்து தண்ணியிலேருந்து தான் வருதுன்னு மேக்ஸிமம் எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி பார்த்திங்கன்னா, அதே மாதிரி நிலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மருந்து அடிக்கக்கூடியது எல்லா இடத்துலையும் மருந்து அடித்து பூச்சியை கொல்றோம்னு சொல்லி அது பூராமே அந்த காய்கறியிலேருந்து அதை நம்ம சரியான முறையில் அதை க்ளீன் பண்ணுறது இல்லை, அதை அப்படியே சாப்பிட்றோம். இதனால தான் பல நோய்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. பல நோய்கள் அதனால தான் நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்கோக்ளோ, இந்த நான் சொன்ன அந்த ப்ராடக்ட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் காய்கறி நறுக்கி இது பண்ணும்போது அதில் ஒரு ரெண்டு சொட்டு விட்டிங்கன்னா போதும், அந்த நச்சுத்தன்மையெல்லாம் நீக்கிரும். இந்த இதோட இந்த ப்ராடக்ட் என்னென்னா கிட்னியை பாதுகாக்கும். எங்கெங்கே ரத்த கொ கொழுப்பு நம்ம ரத்தத்தில் வந்து கொழுப்பு எங்கே அடைச்சிருக்கோ அதெல்லாம் வந்து சரி பண்ணுது. அது போக பார்த்திங்கன்னா எந்த பொருளில் வேணுமாலும் நம்ம இதை ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு விட்டோம்னா அதோட நச்சுத்தன்மையை நீக்கிட்டு நல்லதை மட்டும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரைட்வே நிறுவனம் வெளியிட்ட ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டு தான் அல்கா குளோ. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அல்கா குளோ.
இது ஒரு ஆறு மாதத்துக்கு வருங்க. இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய டீயில் ஒரு ரெண்டு சொட்டு விட்டு குடிக்கலாம். அந்த பாலில் எந்த எவ்வித கெமிக்கல் எது இருந்தாலும் அதை எடுத்துரும். அதே மாதிரி ஒரு சட்னியில் நீங்கள் அதை ஒரு சட்னியில் ரெண்டு பொட்டு விட்டுட்டனாலே உங்களுக்கு தெரியும், பத்து மணி நேரம் ப ஒம்பது மணி நேரம் கெடாமல் இருக்கும். அப்பேற்பட்ட பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த அல்கா குளோ. அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ரைட்வே நிறுவனம் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் என்ன கேட்டால் அது வீட்டு வீட்டுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து இருக்கணுங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டு தான் அல்கா குளோ. அதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிஹெச் லெவல் பார்க்கக்கூடிய ஒரு மீட்ரு இருக்குங்க, இரநூறுவா தான் இருக்கும். அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடையில் பாட்டில் கேன் தண்ணி வாங்குறோம்லங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு எட்டு அதுக்குள்ளே தாங்க இருக்கும். என்னங்க, ஏழு கீழே வந்துச்சுனாலே நம்மளுக்கு வந்து அது அமில அமிலத்தன்மைக்கு மாறிடும் நம்மளோட தண்ணி வந்து. என்னங்க, ஏழுக்கு மேலே இருக்கணும். ஏழு புள்ளி நாலு வரைக்கும் அது நியூட்ரலு, அதுக்கு மேலே வரணும் நமக்கு பிஹெச் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. நம்மளோட பிளட்டோட பிஹெச் லெவல் நைன் பாயிண்ட்டுங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு இதில் ஒரு ரெண்டு பொட்டை விட்டுட்டு நம்ம ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ரெண்டு லிட்ரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம பிஹெச் லெவல் நம்மளோட பிளட்டில் என்ன பிஹெச் லெவல் நைன் பாயிண்ட் இருக்கோ அதே நைன் பாயிண்ட்டுக்கு மேலேயே வந்துருங்க. அது இந்த டோனி குடிக்கிறாருல்லங்க, ஒரு லிட்டரு அறநூறுரூவா தண்ணி பாட்டில், அது மாதிரி வந்துடும். தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரைட்வே ஹெல்த்து இன்டர்நேஷ்னல் இது சம்மந்தமாக உங்களுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்டு வேணும்னா எந்த நோயாக இருந்தாலும் சரிங்க, உலகத்தில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயை தீர்க்கக்கூடிய ப்ராடக்ட், பெர்மனண்ட்டாக சுகரை வந்து தீர்க்கக்கூடிய ஒரே மருந்து இன்றைக்கி உலகத்திலேயே இருக்கிறது நம்ம ரைட்வே நிறுவனத்திட்ட தான் இருக்குங்க. அதனால் நீங்கள் யார் சுகர் இருந்தாலும் சரி, கேன்சர், எய்ட்ஸு, எப்பேற்பட்ட முழங்கால் வலி, எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணலாம். அப்படி ப்ராடக்ட் வேணும்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா seven zero nine two six eight one six eight five. திரும்பவும் சொல்கிறேன், நான் டிஸ்ட்ரிபியூட்டர், ரைட்வே நிறுவனத்தோட டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கேன் திருப்பூரில். இப்போ திரும்பவும் திரும்பவும் நம்பர் சொல்கிறேன், seven zero nine two six eight one six eight five. என் பேர் வந்து பத்மநாபன், சமூக ஆர்வலர் பத்மநாபன். நிறையா Padmanabhan Ramu ங்கிற சேனல் நம்ம சேனல் தான்.
நிறையா சமூக கருத்து, மக்களுக்கு தேவையான ஒரு சேவையில் தான் நான் எப்பயுமே இருப்பேன். இது இந்த இது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவைப்படுங்கிறக்காக அதை சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கிறலாம். அது போக இன்னும் எட்டு ப்ராடக்ட் இருக்குங்க. அப்புறம் காரு, டீ, லாரி, பைக்கு இதுக்கு ஊற்றுறதுக்குன்னே ஒரு ப்ராடக்ட் தயாரிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து மோட்டோ டானிக். அது ஒரு பத்து சொட்டு விட்டோம்னா நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து லேட்டாகவே நீங்கள் ஆயில் மாற்றிக்கிடலாம். அப்பேற்பட்ட ஒரு ப்ராடக்ட்டு. மைலேஜ் இன்க்ரீஸ் கிடைக்கிது. இன்ஜினை பாதுகாத்துக்கிறது, புகையெல்லாம் வராதுங்க. நீங்கள் டெஸ்ட்டை எடுத்து பார்த்துக்கிறலாம். அப்பேற்பட்ட ஒரு மோட்டோ டானிக்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஓகேங்களா? இப்படி கேஸ் சிலிண்டருக்கு வந்து இப்போ ஒரு ப்ராடக்ட் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து வந்து விவசாயத்துக்கு, விவசாயம் அந்த மண்களை வளப்படுத்துறதுக்காக இப்போ ஆர்என்டியில் டெஸ்ட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. விவசாய பொருளெல்லாம் இன்னும் ஒரு அறுபது பொருள் வந்து ஆர்என்டியில் இருக்குது. ஓகேங்களா? அது எல்லாமே நம்ம மக்களுக்கு வருது. இந்த நிறுவனம் வந்து இந்த Right Way Health International Private Limited ஆரம்பித்ததோட நோக்கமே எண்ணூற்றி எண்பது கோடி மக்களுக்கும் இந்த ப்ராடக்டை சென்று அடையணும். இந்த சமுதாயம், நம்ம பாரதம் நோயில்லாத பாரதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இவரோட ஒரு எய்மாக இருக்குங்க. அதுக்கு பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம இந்த ரைட்வே நிறுவனத்தோட ப்ராடக்டை நீங்கள் நேரடியாக அதோட விழிப்புணர்வு நிகழ்ச்சி எல்லா மாவட்டத்துலேயும் நடக்குது. நீங்கள் பார்த்து கண்டுகளித்து நம்ம நோயில்லாத சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு மக்களாகிய நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.